அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரஜிதா. எனக்கு தற்போது முப்பத்தைந்து வயதாகிறது. நான் தெலுங்கானா மாநிலம் சங்காரெட்டி மாவட்டம் அமீன்பூர் பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுக்கு ஐம்பத்தைந்து வயதாகிறது. அவருடைய பெயர் சென்னையா. என் கணவர் செக்யூரிட்டியாக வேலை செய்து வருகிறார். என் கணவனுடைய முதல் மனைவி இறந்து விட்டதால் வறுமையான குடும்பத்தில் பிறந்த என்னை அவர் இரண்டாவது தாரமாக திருமணம் செய்து கொண்டார். எங்களுக்கு கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. அதன் பிறகு எனக்கு அடுத்தடுத்த வருடங்களில் குழந்தையும் பிறந்தது. எனக்கு தற்போது மூன்று ஆண் குழந்தைகளும் உள்ளது. எனக்கும் என் கணவனுக்கும் இருபது வயதுகள் வித்தியாசம் என்பதால் தற்போது எங்களுக்கு இடையே தாம்பத்திய வாழ்க்கையில் இடைவெளியும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் நான் கடுமையான விரக்தியில் இருந்தேன். என்னுடைய இளமையும் என்னுடைய அழகையும் இப்படி நான் வீணடிக்கிறேனே என்று, என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என நான் கடுமையான மன உளைச்சலிலும் இருந்தேன். என்ன செய்வது, கடவுள் என்னுடைய தலையில் இப்படி ஒரு விதியை எழுதிவிட்டார் என நான் நினைத்து தினமும் அதை நினைத்து நான் கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில்தான் என்னுடைய பள்ளியில் தொண்ணூத்தாறு பட பாணியில் முன்னாள் மாணவர்களுடைய ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெறுவதாக நான் அறிந்தேன். சரி, எனக்கு ஏற்கனவே மன உளைச்சலாக இருக்கிறது, அங்கு என்னுடைய பழைய நண்பர்களை பார்த்தால் கொஞ்சம் மனம் நிம்மதியாக இருக்கும் என நினைத்து நானும் அந்த என்னுடைய பள்ளியில் நடந்த விழாவில் பங்கேற்பதற்காக சென்றேன். அப்போது என்னுடைய பள்ளியில் என்னுடன் பத்தாம் வகுப்பு படித்த அனைத்து மாணவ மாணவிகளும் அந்த கூட்டத்திற்கு வங்கி வந்திருந்தார்கள். நானும் அனைவரையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என்னுடைய மன உளைச்சலும் கொஞ்சம் குறைந்த போது இருந்தது. அங்கு நடந்த விருது உபசரிப்பிலும் நான் கலந்து கொண்டேன். விதவிதமான உணவுகளும் இருந்தது. நானும் அதை அனைத்தையும் ரசித்து ருசித்து சாப்பிட்டேன். என் நண்பர்களுடன் சேர்ந்து ஒன்றாக புகைப்படங்களையும் நான் எடுத்துக்கொண்டேன். அப்போதுதான் என்னுடன் பத்தாம் வகுப்பு படித்த என்னுடைய தோழனான சிவகுமாரையும் நான் சந்தித்தேன். அவனும் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருந்தான். என்னை கூட என்னையும் பார்த்து அவன், நீ ரொம்ப அழகாக இருக்கிறாய், உனக்கு திருமணமாகி மூன்று குழந்தைகள் பெற்ற பிறகு கூட நீ இந்த அளவுக்கு அழகாக இருப்பாய் என்று நான் நம்பவில்லை. உன்னை நான் இப்போது நேரில் பார்த்து நான் மயங்கி விட்டேன் என கிண்டலும் செய்தான். அது எனக்கு பிடித்தும் இருந்தது. ஏனென்றால் கொஞ்ச நாட்களாகவே, ஏன் ரொம்ப நாட்களாகவே என் கணவன் ஒரு நாள் கூட என் என்னுடைய அழகை ரசித்து புகழ்ந்தது கூட இல்லை. ஆனால் என்னுடைய தோழனான சிவகுமார் என்னை பார்த்த உடனே என்னுடைய அழகை பார்த்து புகழ்ந்தான். அது எனக்கு ரொம்ப பிடித்தும் போனது. அப்போது நான் அவனிடம் அவனுடைய செல்போன் நம்பரையும் கேட்டு வாங்கியும் கொண்டேன். அந்த விழாவுக்கு பிறகு நான் சிவகுமாருடன் தினமும் பேசி பழகவும் ஆரம்பித்தேன். அப்படியே மெல்ல மெல்ல எங்களுடைய நட்பானது காதலாக மாற ஆரம்பித்தது. எங்களுக்குள் நெருக்கமும் ஏற்பட்டது. அதன் பிறகு சிவகுமார் என்னை, வெளியே வருகிறாயா, உன்னுடைய கணவன் தான் வேலைக்கு சென்று விட்டானே, நாம் எங்காவது சென்று விடலாம் என கூறினான். நானும் வெளியே சென்றேன். அவன் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் என்னை பல இடங்களுக்கு அழைத்துச் சென்றான். ஹோட்டல், சினிமா, பீச் என பல இடங்களுக்கு என்னை அழைத்து சென்றான். நானும் அவனுடன் ஊர் சுற்றி வந்தேன். இப்படியே எங்களுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கம் அதிகமானது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் தனியார் விடுதியில் அறையெடுத்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். அடிக்கடி அவனை நான் சந்தித்து உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தேன். அப்போதுதான் நான் என் வாழ்க்கையவே வாழ ஆரம்பித்தேன்.
இருபது வயது அதிகமான கணவனிடமிருந்து எந்தவித சுகமும் அனுபவிக்காமல் விரக்தியில் இருந்த எனக்கு சிவகுமாருடைய நட்பு ரொம்ப பிடித்திருந்தது. இதனால் நான் அவனுடன் அடிக்கடி உல்லாசமாக இருந்து என்னுடைய வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஒரு கட்டத்தில் நான் என் கணவனான சென்னையாவையை பிரிந்து நான் சிவகுமாரை திருமணம் செய்து கொள்ளவும் ஆசைப்பட்டேன். இதற்காக என்னுடைய விருப்பத்தையும் நான் சிவகுமாரிடம் தெரிவித்தேன். என்னை நீ திருமணம் செய்து கொள்கிறாயா எனவும் நான் கேட்டேன். உடனே சிவகுமாரும், உனக்கு மட்டும் ஃபேமிலி இல்லைனா நான் இப்போவே உனக்கு தாலி கட்டிவிடுவேன் என நாங்கள் இருவரும் அறையில் உல்லாசமாக இருந்தபோது அவன் தெரிவித்தான். நானும் அவனிடம் அடிக்கடி என்னை திருமணம் செய்து கொள்வாயா, திருமணம் செய்து கொள்வாயா என கேட்டுக்கொண்டே இருப்பேன். அப்போது அவன், உன் கணவன் குழந்தைகளை நீ விட்டுவிட்டு வந்தால் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் தயார் எனவும் என்னுடைய காதலான சிவகுமார் என்னை கூறினான். ஆனால் இதனால் இரண்டாம் தாரமாக ஐம்பத்தைந்து வயதான ஒரு நபருடன் வாழ்ந்து என்ன சுகத்தை கண்டோம் என வெறுத்து போன நான் சிவகுமாருடன் சேர்ந்து ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கலாம் என திட்டமிட்டேன். முதலில் நான் என்னுடைய குழந்தைகளை எல்லாம் விட்டுவிட்டு சிவகுமாருடன் ஓடிவிடலாம் என்று தான் நினைத்தேன். ஆனால் மூன்று குழந்தைகளை மூன்று குழந்தைகளையும் சென்னையாவால் வளர்க்க முடியாது. கண்டிப்பாக அவர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து விடுவார். காவலர்கள் என்னை வலைவீசி தேடி நான் இருக்கும் இடத்தையும் கண்டுபிடித்து விடுவார்கள். அதன் பிறகு எனக்கு அறிவுரை கூறி மீண்டும் என் குடும்பத்தாருடனே என்னை சேர்த்தும் வைப்பார்கள். அதன் பிறகு நான் சிவகுமாரை பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதற்கு தடையாக இருக்கக்கூடிய என்னுடைய மூன்று குழந்தைகளையும் என்னுடைய கணவனான சென்னையாவையும் கொலை செய்து விட்டால் எனக்கு எந்த விதமான இடையூறும் இருக்காது. நம்மை யாரும் தேடவும் மாட்டார்கள். நாம் சிவகுமாருடன் இனி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழலாம் என நான் முடிவு செய்தேன். இதற்காக என்னுடைய குழந்தைகளையும் என்னுடைய கணவனையும் கொலை செய்ய வேண்டும் என ஒரு கொடூரமான முடிவுக்கும் நான் வந்தேன். இதற்கு அடுத்த திட்டமாக நான் என்னுடைய குழந்தைகள் மூன்று பேருக்கும் என்னுடைய கணவனுக்கும் தயிர் சோற்றில் விஷத்தை கலந்து சாப்பிட கொடுத்தேன். அந்த சமயத்தில் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்த என் கணவனான சென்னையாவுக்கும் அதே தயிர் சாப்பாட்டை தான் நான் கொடுத்தேன். அவர், என்னது இன்னைக்கு வீட்டில் தயிர் சாப்பாடா? எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் வெளியே போய் வேறு ஏதாவது சாப்பிட்டு வருகிறேன், எனக்கு தயிர் சோறு சாப்பிட இப்போ பிடிக்கவில்லை என்று அவர் வெளியே சென்று விட்டார். இது எனக்கு பெரிய ஏமாற்றமாக இருந்தது. சரி, முதலில் நாம் மூன்று குழந்தைகளையும் கொன்று விடுவோம், அதன் பிறகு என் கணவனையும் கொன்று விடலாம் என நான் முடிவு செய்து இப்போது நான் பின்வாங்கக்கூடாது என முடிவில் என் குழந்தைகளுக்கு எல்லாமே நான் தயிர் சாப்பாடை கொடுத்து சாப்பிடவும் சொன்னேன். என் குழந்தைகளும் அந்த தயிர் சாப்பாடை சாப்பிட்டார்கள். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே என் குழந்தைகளுக்கெல்லாம் கடுமையான வயிற்று வலியும் வாந்தியும் வந்தது. அப்போது திடீரென என்னுடைய கணவனும் வீட்டுக்கு வந்துவிட்டார். வீட்டுக்குள் என் குழந்தைகள் மூன்று பேருமே வயிற்று வலியால் துடித்து கொண்டிருந்தனர். என் கணவன் வந்ததை பார்த்து அவரை நம்புவதற்கு நம்ப வைப்பதற்காக நானும் நாடகமாடினேன். எனக்கும் வாந்தி வருவதாகவும் வயிற்று வலி கடுமையாக இருப்பதாகவும் கூறி அழுதேன். இதனால் அதிர்ச்சி அடைந்த என்னுடைய கணவன் எங்கள் அனைவருக்குமே ஃபுட் பாய்சன் ஆகிவிட்டதோ என்று எண்ணி உடனடியாக ஆம்புலன்ஸ் வரவழைத்து எங்கள் அனைவரையுமே மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றார். அங்கு சென்ற பிறகு என்னுடைய மூன்று குழந்தைகளையும் பரிசோதனை செய்த மருத்துவர்கள் என் மூன்று குழந்தைகளுமே இறந்து விட்டதாக தெரிவித்தார்கள்.
ஏன் இறக்காது? நான் விஷம் கடந்த உணவல்லவா அவர்களுக்கு கொடுத்தேன். அந்த உணவை நான் சாப்பிடவில்லை. இருந்தபோதிலும் நான் நானும் சாப்பிட்டது போல நாடகமாடி எனக்கும் கடுமையான வயிறு வலிப்பதாக சொன்னேன். உடனடியாக அதே மருத்துவமனையில் என்னுடைய என்னுடைய நாடகத்தை நம்பி என் கணவன் அந்த மருத்துவமனையிலேயே என்னையும் அனுமதித்தார். எனக்கு மருத்துவமனையில் தீவிரமான சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வந்தது. இந்த தகவலை அறிந்த போலீசார் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்து சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினார்கள். போலீசாருக்கு முதலில் என்னுடைய கணவனான சென்னையா மீது தான் சந்தேகம் ஏற்பட்டது. காரணம், என்னுடைய மூன்று குழந்தைகளும் இறந்து விட்டார்கள். நானும் தற்போது உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறதா இருப்பதாக போலீசார்கள் நினைத்தார்கள். இதனால் போலீசாருடைய சந்தேகமானது சென்னையா மீது தான் திரும்பியது. அதன் பிறகு என்னுடைய கணவரிடம் விசாரணை செய்யும் போதுதான் என்னுடைய கணவர் போலீசாரிடம், நான் வேலையை முடித்து வீட்டிற்கு வந்தேன். அப்போது என்னுடைய மனைவி தயிர் சாதம் இருக்கு சாப்பிடுங்கள் என்று சொன்னால் எனக்கு தயிர் பிடிக்காது என்ற காரணத்தினால் நான் வெளியே சென்று சாப்பிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நான் வெளியே சாப்பிட்டுவிட்டு மறுபடியும் வீட்டுக்கு சென்றபோது என் குழந்தைகள் அனைவருமே வயிற்று வலியாலும் என் மனைவியும் வயிற்று வலியாலும் துடித்துக் கொண்டிருந்தார். அதனால் அவர்கள் சாப்பிட்ட அந்த தயிர் சாதம் அவர்களுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இது ஃபுட் பாய்சன் ஏதோ ஆயிருக்கிறேன் நினைத்து கொண்டு உடனடியாக அவர்களை நான் மருத்துவமனைக்கு அனுப்பி அழைத்து வந்தேன். ஆனால் இங்கு வந்து பார்த்தபோது என்னுடைய மூன்று குழந்தைகளும் இறந்து விட்டார்கள். என் மனைவியும் தற்போது தீவிரமான சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என என் கணவனான சென்னையா போலீசாரிடம் க கதறி அழுதார். அதன் பிறகு போலீசாருக்கு இந்த விபரீதமான சம்பவத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என தெரிந்தது. அதன் பிறகு போலீசாரின் பார்வை என் மீது திரும்பியது. இதனால் போலீசார் நான் பயன்படுத்திய செல்போனை கைப்பற்றி அதனை ஆய்வு செய்தனர். அப்போதுதான் நான் சிவகுமாரன் என்னுடைய காதலனுடன் நான் நெருங்கி பழகுவதும் அவருடன் அடிக்கடி செல்போனில் பேசி இருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அதன் பிறகு மருத்துவமனையில் இருந்த என்னை போலீசார் டிஸ்சார்ஜ் செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு சென்ற பிறகும் நான் என் நாடகத்தை நான் அரங்கேற்றினேன். எனக்கு எதுவும் தெரியாது. என் குழந்தைகளுக்கு நான் தயிர் சாதத்தை கொடுத்தேன். அதை தான் நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு வாந்தியும் வந்தது. நானும் வாந்தி எடுத்தேன். அதன் பிறகு எனக்கு கடுமையான வயிற்று வலி இருந்தது. அந்த சமயத்தில் என் கணவன் மரு வீட்டுக்கு வந்தார். அவரிடம் எல்லாத்தையும் தெரிவித்தேன். அவர்தான் எங்கள் அனைவரையுமே மருத்துவமனைக்கு கூட்டிட்டு வந்தார். ஆனால் பரிதாபமாக என்னுடைய மூன்று குழந்தைகளும் இறந்துவிட்டது. ஃபுட் பாய்சனாகி இறந்துவிட்டது. நான் மட்டும் எப்படியோ உயிர் பிழைத்து விட்டேன். கடவுள் என்னை மட்டும் ஏன் விற்று வைத்தார்? என்னையும் சேர்த்து என் குழந்தைகளுடன் சேர்ந்து என்னையும் அழைத்திருக்கலாமே என கூறி நான் அழுது புரண்டு நாடகமாடினேன். ஆனால் போலீசாரோ இதை நம்பவில்லை. அவர்கள் ஏற்கனவே என்னுடைய செல்போனை கைப்பற்றி ஆய்வு செய்ததால் என்னுடைய ரகசிய உறவு அவர்களுக்கு தெரிந்தது. அதன் பிறகு அந்த ஆதாரங்களையும் என்னிடம் காட்டி அவர்களின் பாணியில் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டார்கள். அதன் பிறகு எனக்கு என்னால் நாடகம் ஆடவும் இல்லை, பொய் சொல்லவும் முடியவில்லை. வேறு வழி இல்லாமல் அனைத்து உண்மைகளையும் நான் சொல்லிவிட்டேன். இதை கேட்ட போலீசார் அனைவருமே அதிர்ச்சி அடைந்தனர். என்னுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருப்பதால் என்னுடைய என் என் கணவனுக்கும் எனக்கும் இருபது வயது வித்தியாசம் இருக்கிறது. இதனால் என்னுடைய வாழ்க்கையை நான் விரக்தியாக இருந்தேன். அந்த சமயத்தில் தான் எனக்கு சிவகுமாரன் பழக்கம் ஏற்பட்டது.
அவரை திருமணம் செய்து கொள்ள என்னுடைய கள்ளக்காதலுக்கு என்னுடைய மூன்று குழந்தைகளும் இடையூறாக இருப்பதால் அவர்களை கொலை செய்ய நினைத்துதான் நான் இப்படி ஒரு காரியத்தை செய்தேன் என நான் போலீசாரிடம் வாக்குமூலமாக அளித்தேன். இதை கேட்ட போலீசார்கள் அதிர்ச்சி அடைந்து என்னை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்தனர். இதை கேள்விப்பட்ட என்னுடைய கணவனோ, காதலுடன் செல்ல விரும்பினால் குழந்தைகளை ஏன் அவள் கொல்ல வேண்டும், அவன் காதலுடனே செல்ல வேண்டியதுதானே என என் கணவன் கதறி அழுத காட்சியை பார்த்து எல்லோரும் கண்கலங்கியதாகவும் சொன்னார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.